கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நிக்காஹ் என்று சொன்னாலே சீக்கிரமா முடிக்கணும். இதுல வேற சிறப்புரையில் வேற சொல்லியிருக்காங்க, சிறப்பா முடிச்சிடுறேன் இன்ஷா அல்லாஹ். கண்ணியத்திற்குரியவர்களே, வாஷிருஹுன்ன பில் மஅரூஃப், கணவனுக்கு என்ன கடமைகள் இருக்கிறதோ அதே போன்று மனைவிக்கும் கடமைகள் இருக்கிறது. எல்லாமே படிச்சுட்டாரு இவரு, சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கும் உங்களுக்கும் மட்டும் சொல்றேன், மாப்பிள்ளைக்கு இல்லை. வாஷிருஹுன்ன பில் மஅரூஃப், பெண்ணுக்கு என்ன கடமைகள் இருக்கிறதோ அதே போன்று ஆணுக்கும் கடமை இருக்கிறது. மாப்பிள்ளைக்கு என்னென்ன கடமைகள் இருக்கிறதோ, மாப்பிள்ளை என்னென்ன பிரியப்படுகிறாரோ, பெண் என்னென்ன பிரியப்படுகிறாரோ, இரண்டு பேர்களுக்கும் இருக்கிறது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வதோடு இன்னொரு விஷயத்தையும் சொன்னாங்க. இவர் மூமின்ல முக்கம்மல் ஆகணும், காமில் ஆகணும்னு சொன்னா அவர் இன்னையிலிருந்து தான் காமில் ஆகிறார். இதுவரைக்கும் அறவெட்டாகத்தான் அவர் தொழு வச்சுட்டு வந்திருக்கிறார். பாதி தான் இவரு. எப்பொழுது இவர் முக்கம்மல் ஆகிறார் என்று சொன்னால் தன் மனைவியோடு முசாபஹா செய்யும் பொழுதுதான் இவர் முக்கம்மல். அதுவரை அவர் பாதிதான். பாதி மனிதனாக இருக்கக்கூடியவரை முழு மனிதனாக மாற்றக்கூடியதுதான் நிக்கா. அல்தஃபுஹும் பி அஹ்லிஹி, தன் மனைவியோடு அன்பாக இருக்கக்கூடிய நேரத்தில் தான் அவர் முக்கம்மலாக ஆகிறார்கள் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். இதுவரை அந்த வாழ்க்கைக்குள்ள அவர் போகல, இனிமேதான் போக போறாரு. நிறைய பேர் சொல்லுவாங்க, திருமணம் என்பது ஒரு கோட்டை, திருமணம் என்பது ஒரு கோட்டை, உள்ளே போகக்கூடிய போகாதவர்கள் எல்லாம் உள்ள போகணும்னு ஆசைப்படுவாங்க. உள்ள போனவங்க எல்லாம் எப்படா வெளியே வருவோம்னு ஆசைப்படுவாங்க. இல்லை, மார்க்கம் என்ன சொல்லுகிறது? மார்க்கம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், இந்த திருமணம் என்பது அவர் எப்பொழுது மனைவியின் கரத்தை பிடித்து விட்டாலோ அந்த கரத்தை அவர் சொர்க்கம் வரை கொண்டு போக வேண்டும் என்று சொன்னார்கள். அது இபாதத் என்று சொன்னார்கள். அது இபாதத். திருமணம் என்பது வெறும் சடங்கல்ல, சம்பிரதாயங்கள் அல்ல. திருமணம் என்பது மிகப்பெரிய உறவு. அது குழந்தைகள் பெற்றுக்கொள்வது மட்டுமல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அது ஒரு உறவு. இவருடைய வலா எலும்பிலிருந்து தான் இவர் மனைவியை படைக்கப்பட்டிருக்கிறார். இவருடைய உறுப்பு தான் அது. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அக்மலாக வேண்டும் என்று சொன்னால், பரிபூர்ணமாக வேண்டும் என்று சொன்னால், இவரின் திருமணம் முடிந்ததற்கு பின்னால் கொத்துபா ஓதி ஈஜாபு கபூலுக்கு பின்னால் தான் முக்கம்மலாகிறார். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அவருடைய அமல்கள் எல்லாம் முக்கம்மலாக ஏற்றுக்கொள்ளப்படுவதும் இதனால் தான். இதுவரையிலேயும் அவர் அரைகுறையாகத்தான் அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்பது பெருமானாருடைய சொல்லினுடைய ஹதீஸின் மூலமாக நமக்கு தெரிகிறது. உண்மைதான். இவர் இதுக்கு பின்னாடி தான் வாழ்க்கையில நல்ல பேர் எடுக்கணும்.